மாந்தி வந்து சூரியனோட உட்காந்துருக்குன்னு வைங்க. ஆனால் அவர் வாங்கின சாரநாதன் தான் கணம்.
ம்.
அதாவது அவர் உட்கார்ந்த இடத்த விட அவர் வாங்கிய சாரநாதன் தான் பலம். உட்கார்ந்த இடம் கூட, உட்கார்ந்த வீடு கூட கொஞ்சம் டம்மி தான், சரிங்களா? வாங்கிய சாரநாதன் தான். இருந்தாலும் கிரகங்கள் கேட்கறனால கிரகங்கள் பற்றி சொல்கிறேன். சூரியனோட உட்காந்துருந்தா தந்தைக்கும், அதாவது நம்ம என்னோட ஜாதகத்தில் சூரியனோட மாந்தி உட்காந்துருந்தீங்க, தந்தைக்கும் எனக்கு சுத்தமாக ஆகாது.
ம்.
அரசு சம்மந்தப்பட்டது எதுவும் நடக்காது. அரசு தேர்வில் எழுதி ஃபெயிலானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சூரியனோட மாந்தி உட்காந்தவங்க எங்கிட்ட வந்த ஜாதகம் நிறைய இருக்குது, நான் ப்ரூஃப் வச்சிருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி அரசு சம்மந்தப்பட்டது எதுவும் நடக்காது. அரசியலுக்கு அவங்க போனாங்கன்னா கெட்ட பேர் வாங்கிட்டு தான் வருவாங்க. இந்த மாதிரி சூரியனோட உட்காந்துருக்கும் போது மாந்தி இந்த மாதிரி. சந்திரனோட உட்காந்துருக்கும் போது பயணங்கள் எல்லாம் சரிப்பட்டு வராது அவங்களுக்கு, புரியுதுங்களா?
ம்.
தாய்கிட்டையும் கெட்ட பேர் தான் வாங்குவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சந்திரனோட உட்காந்துருக்கு சந்திரனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் அவங்களுக்கு அடிபட்டு போகும், அந்த மாதிரி நடக்கும். அப்போ செவ்வாயோட உட்காந்துருந்தா சகோதரன் வந்து இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு சகோதரனுக்கு இவங்களுக்கு சண்டையாகவே இருக்கும். அப்புறம் ரத்த சம்மந்தப்பட்ட நோய் வரும். செவ்வாயினா ரத்தம்.
ம்.
அப்புறம் ஒரு சில அறுவை சிகிச்சைகள் கூட வரும். செவ்வாயோட மாந்தி உட்காந்துருந்தா அறுவை சிகிச்சைகள் கூட வரும்.
ம். ம்.
புதனோட மாந்தி உட்காந்துருந்தா பயங்கரமான தெளிவான மூளையாக இருக்கு அவங்களுக்கு.
ஓ!
ஏன்னா இவரும் உட்காந்துருக்காரு, புதன் பயங்கர தெளிவு முதல்லயே.
ம்.
புதனோட உட்காந்தா தெளிவான மூளையாக இருக்கும். கடைசியில் எதுல போய் சிக்கிக்குவாங்க. பயங்கர தெளிவாக இருக்கும், கடைசியில் அதெல்லாம் போய் சிக்கிக்குவாங்க. புதனோட மாந்தி உட்காருக்கும் போது. குருவோட உட்காந்துருக்கும் போது அப்படித்தான் என்ன பண்ணுவாருன்னா, குரு வந்து யாரோட சேர்ந்தாலும் சுபர் தான்.
ம்.
குரு திசை நடந்தாலும், அவர் 6, 8, 12லேயே உட்காந்தாலும், நிறைய திசை நடந்தாலும் குரு சுபர் தான். அவரையுமே கொஞ்சம் தடை தடங்கள் தாமதங்கள் பண்ணி அவர் வந்து வேலைகளை கெடுத்து விட்டுருவார் மாந்தி. அவர் பேலன்ஸ் பண்ணி வந்துடுவார் குரு.